ஒரு மரத்தோடைய முக்கியமான பகுதி அதோடைய வேர். The root is one of the main part of a tree. அந்த வேரால தான் அந்த மரம் நிமிர்ந்து நிற்கிது. Because of the roots only the tree is standing upright. அது மட்டும் இல்லாமல் பூமியில் இருக்கிற தண்ணியும் சத்துக்களையும் உரியறதுக்கு அந்த வேர் தான் அந்த மரத்துக்கு உதவி செய்யுது. Not only that, the roots help the tree to absorb water and nutrients from the soil. இந்த மரத்தை நான் கேரளாவில் இருக்கிற ஒண்டர்லாவில் பார்த்தேன். I saw this tree in Wonderla, Kerala. இதோடைய வேர்கள் எப்படி படர்ந்திருக்கு பாருங்க. See the roots, how it has spread. இந்த மரம் நிமிர்ந்து நிற்கிறதுக்கு இந்த வேர்கள் தான் உதவியாக இருக்குது. These roots are helping the tree to stand straight. இது எவ்வளோ உறுதியாக இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். See how strong it is. அதனால தான் சொல்கிறாங்க, மரங்கள் வைக்கிறதுனால நம்ம நில அரிப்பை தவிர்க்கலான்னு. That is why it is said that we can prevent soil erosion by planting more trees. அந்த வேர்கள் வந்து மரத்துக்காக இந்த மண்ணை நல்லா இறுதியாக பிடிச்சிக்கும் அப்படின்றதுனால. The roots will hold on the soil tight in order to protect the tree from falling down. ஒரு மரத்தோடைய முக்கியமான பகுதி அதோடைய வேர். The root is one of the main part of a tree. அந்த வேரால தான் அந்த மரம் நிமிர்ந்து நிற்கிது. Because of the roots only the tree is standing upright. அது மட்டும் இல்லாமல் பூமியில் இருக்கிற தண்ணியும் சத்துக்களையும் உரியறதுக்கு அந்த வேர் தான் அந்த மரத்துக்கு உதவி செய்யுது. Not only that, the roots help the tree to absorb water and nutrients from the soil. இந்த மரத்தை நான் கேரளாவில் இருக்கிற ஒண்டர்லாவில் பார்த்தேன். I saw this tree in Wonderla, Kerala. இதோடைய வேர்கள் எப்படி படர்ந்திருக்கு பாருங்க. See the roots, how it has spread. இந்த மரம் நிமிர்ந்து நிற்கிறதுக்கு இந்த வேர்கள் தான் உதவியாக இருக்குது. These roots are helping the tree to stand straight. இது எவ்வளோ உறுதியாக இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள். See how strong it is. அதனால தான் சொல்கிறாங்க, மரங்கள் வைக்கிறதுனால நம்ம நில அரிப்பை தவிர்க்கலான்னு. That is why it is said that we can prevent soil erosion by planting more trees. அந்த வேர்கள் வந்து மரத்துக்காக இந்த மண்ணை நல்லா இறுதியாக பிடிச்சிக்கும் அப்படின்றதுனால. The roots will hold on the soil tight in order to protect the tree from falling down.